ஏன் இதை சொல்கிறார்கள்? மனித மனம் இந்த கபர்கள் மீது இயற்கையாகவே பக்தி கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதை கடந்த கால உம்மத்துகள் செய்து காட்டியிருந்தார்கள். ஒரு நபி மூத்தாயிட்டாங்கன்னா உடனே கபரு கட்டிடுவாங்க. இதா மாத்த ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்களிலே ஒரு சாலியான ஒரு மனிதன் மூத்தாகிட்டார், உடனே அவன் மீது ஒரு வணங்குமிடத்தை கட்டி விடுவார்கள். இதுதான் கடந்த கால உம்மத்தினர்கள் செய்து வந்த செயல்கள். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லஅனல்லாஹுல் யஹூத லா தஜஅலு கப்ரி ஈதா, என்னுடைய கபரை ஈதாக திருவிழா நடக்கும் இடமாக நீங்கள் ஆக்கவே ஆக்காதீர்கள் என்கிறார்கள். அடுத்தபடியாக மக்கள்கிட்ட மட்டும் போட்டா பத்தாது, மக்களுக்கெல்லாம் கேட்கிறார் போல அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி வசனா. இன்னொரு ரிவாயத்துல அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி வசனம் யுபத், வணங்கப்படுகின்ற ஒரு வணங்கும் இடமாக என் கபரை யா அல்லாஹ் நீ ஆக்கிறாதே. மற்ற நபிமார்கள் கபர்கள் படுகின்ற பாட்டையெல்லாம் என் கபருக்கு செய்திராதே அல்லாஹ். அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை. மரணிக்கிற நேரத்தில மனைவி மக்களை நினைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் கதறுவார்கள், உலகத்து பிரச்சனைகளை பற்றி சிந்திப்பார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறுதி தூதராக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறகு எந்த தூதரும் வரமாட்டார்கள் என்று திட்டவட்டமாக ஆகிவிட்ட பிறகு தான் தான் அத்தனையும் தெளிவுபடுத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக மரண நேரத்தில் இந்த எச்சரிக்கையை தருகிறார்கள். யா அல்லாஹ், என் கபரை வணங்கும் இடமாக ஆக்கிவிடாதே, மக்களே என் கபரை திருவிழா நடக்கும் இடமாக ஆக்கிவிடாதீர்கள். இவ்வளவு உருக்கமான வேண்டுகோள். மரண நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுத்த இந்த வேண்டுகோளை இந்த சமுதாயம் நபியின் பெயரால் கூட அல்ல, யார் யார் பெயரால் எல்லாமோ கபரை கட்டி வைத்துக் கொண்டு திருவிழாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் நபி வழி செல்பவர்களா? இறை கோட்பாட்டை புரிந்து கொண்டவர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹப்பத் வைப்பவர்களா? அவர்களை மதிப்பவர்களா? எண்ணி பாருங்கள். கடைசி நேரத்திலே மரண வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதுவும் எப்படி துடிக்கிறார்கள்? அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மரண அவஸ்தை ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதோ? இன்னி ஊவாக்கு கமா யுவாக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் இரண்டு பேர் படுகின்ற கஷ்டத்தை ஆக்கும் நான் படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மரண வேதனை மற்றவர்களுக்கு இருப்பதை விட இருமடங்கு வேதனை உறுத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே அதனையும் பொருட்படுத்தாமல் இந்த சமுதாயத்தை நோக்கி சொல்கிறார்கள். எந்த நேரத்தில் சொல்கிறார்கள்? லா தஜஅலு கப்ரி ஐதா, என்னுடைய கபரை திருவிழாக்கள் நடக்கும் இடமாக ஆக்காதீர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு திருவிழா இல்லை என்றால், கூடாது என்றால், உலகத்தில் எந்த கபருக்காவது திருவிழா நடக்க அருகதை இருக்கிறதா? அல்லாஹ்வின் இறுதி இறுதி தூதர் சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு திருவிழா இல்லை, கூடாது என்று தடுக்கப்பட்டு விட்டால் அவர்களின் தூசியை பெற முடியாத எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்களாக இருந்தாலும் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூசியாக மாட்டார்கள். அவர்களுடைய கபர்களுக்கெல்லாம் திருவிழாக்கள் நடத்துவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறதா? எண்ணி பாருங்கள், எப்படிப்பட்ட நேரத்தில் இதை சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு நேரத்திலே சொன்னார்கள், லஅனல்லாஹு ஸாயிராத்தில் குபூர், கபரை ஜியாரத் செய்கின்ற பெண்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக. இன்றைக்கு எவ்வளவு பெரிய நாசத்தை பத்துவா செய்கிறார்கள். லஅனல்லாஹு ஸாயிராத்தில் குபூர். தெரியும், இந்த பெண்களுடைய நிலை நன்றாகவே தெரியும். ஜியாரத்துக்கு என்று போனால் மரண நிலையை உண்டாக்கி கொண்டு வர மாட்டார்கள். பார்க்கிறோமே, ஜியாரத்துக்கு போகும்போதுதான் லிப்ஸ்டிக், ஜியாரத்துக்கு போகும்போதுதான் பவுடர், ஜியாரத்துக்கு போகும்போதுதான் மேக்கப். அப்ப எதற்காக செல்வார்கள் இவர்கள்? பொதுவாக பெண்கள் ஒரு இடத்திலே கூடினால் ஆண்களை மையல் உள்ள செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பெரும்பாலாருடைய நோக்கமாக இருக்கும். இதை அடிப்படையாக வைத்துத்தான் ஆண்களை அனுமதித்த Islam, அதுவும் பொதுவான கபருஸ்தான்களுக்கு ஜியாரத் செய்வதை அனுமதித்த Islam பெண்களுக்கு அதை மறுக்கிறது. மரண சிந்தனையை பெறுவதற்கு பதிலாக இந்த உலக ஆசையை மற்றவர்கள் மனதிலும் ஊட்டக்கூடியவர்கள் பெண்கள். அதனால் லானல்லாஹு ஜாயிராத்தில் குபூர், கபரை ஜியாரத் செய்கின்ற பெண்களை அல்லாஹ் நாச லானத்து என்கிறார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தை பாருங்க. அல்லாஹ் லானத் செய்கிறார். லானல்லாஹு ஜாயிராத்தில் குபூர், கபரை ஜியாரத் செய்கின்ற பெண்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். யாருடைய துஆ? பெரியார்களுடைய துஆவை கேட்க தாய்மார்கள் போகிறார்கள். பெரியார்கள் துஆ செய்வார்கள், பெரியார்கள் நமக்காக பரிந்துரை செய்வார்கள் என்று இவர்களுக்காக ரசூலுல்லாஹ்வே துஆ செஞ்சிட்டாங்க. நாசமாவீர்கள், நாசமாவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும்? அல்லாஹ்வின் தூதர் கபரை நோக்கி செல்லக்கூடிய பெண்களுக்காக ஒரு துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கட்டும் என்று துஆ செய்திருக்கிறார்கள். நீங்கள் என்னவோ பெரியார்கள் துஆ செய்ய போகிறார்கள் என்று தேடிக் கொண்டிருக்கிறீர்களே, இது ரசூலுல்லாஹை மதிக்கிற செயலா? ரசூலுல்லாஹை விட மற்றவர்களை மதிக்கின்ற செயலா? எண்ணி பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையிலே மஹப்பத் இருக்குமானால் இந்த லானத்துக்கு, இந்த பத்வாவிற்கு எவ்வளவு அஞ்ச வேண்டும் ஒவ்வொரு தாய்மார்களும். மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்றாடுவார்கள் என்கிறீர்களே, யாருக்கு மன்றாடுவார்கள்? நாசம் உண்டாகட்டும் என்று யாருக்கு சொன்னார்களோ அவர்களுக்கா? உங்கள் மீது நாசம் உண்டாகட்டும், லானத்து உண்டாகட்டும் என்று சொன்னபடியே மறுமையிலும் சொல்லப் போகிறார்கள். இந்த பொம்பளையா தியானத்துக்கு போனால், நான் வேண்டாம் என்று தடுத்திருந்தும் போனால், நான் லானத் செய்திருந்தும் போனால் நிறைய லானத்தை கூடு என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்யும்படி உங்களுக்கு சொன்னார்களோ அதை செய்யுங்கள். மா ஆத்தாக்கும் ரசூல் ஃபகுல்லு, ரசூல் எதை உங்களிடத்திலே கொண்டு வந்தாரோ அதை பிடித்துக் கொள்ளுங்கள். அவான் ஆக்கும் அன்பு ஃபன்தஹு, ரசூல் எதை உங்களுக்கு தடுக்கிறாரோ அதை விட்டு விடுங்கள். இது குர்ஆனுடைய வசனம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அப்படி எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையும் கூட. அந்த அடிப்படையில் லானத்து செய்ய பெண்கள் ஜியாரத்து செய்யக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையாகவும் ஆகின்றது. காரணம், ரசூல் சொன்னதை அப்படியே எடுங்கள், ரசூல் தடுத்ததை அப்படியே விடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு கபரு ஜியாரத்து பெண்களுக்கு கூடும் என்று சொல்வதற்கு ஒரு கூட்டம் தயாராகிவிட்டது. காரணம், உண்டியலிலே நிறைகின்ற காசுகள், அதிலே கிடைக்கின்ற கமிஷன்கள், அல்லது அவர்களுடைய விரக தாபத்தை தீர்த்துக் கொள்வதற்காக பலவிதமான பெண்களை பார்த்து ரசிக்கலாம் என்ற ஆபாசமான உணர்வுகள், இதை தவிர வேறு என்ன காரணம் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் லானத் செய்த ஒரு காரியத்திற்கு பெண்கள் எல்லாம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு மோதுவது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக போர் விடுப்பது இல்லையா? அதை துணிந்து செய்ய துவங்கிவிட்டார்கள் இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரிலே ஒரு சிலர். இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் ஆக்கப்படக்கூடாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக சர்வ ஜாக்கிரதையாக இருந்தார்கள். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்த கபர்களையும் உடைத்து எறியும்படி கட்டளையிட்டார்கள். இது உச்சகட்டம். இது உங்களுக்கு அதிசயமாக தெரியும், பெரியார்கள் கபர் இடிக்கிறதா என்று. ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு அதுதான். உங்களுக்கு ஹதீஸ் வைக்கப்படவில்லை இவ்வளவு காலமாக, தெரியாமல் இருக்கலாம். வாசிக்கிறேன். லா ததா அலல் அர்தி கப்ரம் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிடுகிறார்கள், மருமகனை கூப்பிட்டு சொல்கிறார்கள், அலியே, இந்த பூமியிலே உயர்த்தப்பட்டிருக்கின்ற எந்த கபராக இருந்தாலும் தரை மட்டமாக ஆக்காமல் விட்டு வைக்காதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது அல்லாஹ்வின் தூதருடைய உத்தரவு. இங்கே நான் சொல்லக்கூடிய கருத்து அல்ல, நானாக இட்டு கட்டி சொன்ன கருத்து அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்ட ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். லா ததா அலல் அர்தி கப்ரம் முஸ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. தரை மட்டத்திற்கு மேல் உயர்த்தப்படுகின்ற எந்த கபர்களையும் தரை மட்டமாக்காமல் விடாதே. ஏன் காரணம் சொல்ல வேண்டியதில்லை. இன்றைய கபூர்ல நடக்கிற அனாச்சாரத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்பதற்கு. இன்றைக்கு கபரை ஒரு வலம் வந்தாலே இவை சரிதான், நியாயம்தான் என்று எவரும் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய வணக்கத்தை விட்டு திசை திருப்புவதற்கு இந்த கபர் வணக்கம் காரணமானது. பள்ளிவாசலுக்கு வர வேண்டிய மக்களை பள்ளிவாசலிருந்து அப்புறப்படுத்தியது இந்த கபர் வணக்கம். அல்லாஹ்விடத்திலே கேட்டால் கிடைக்காது என்ற எண்ணத்தை உண்டாக்கியது கபர் வணக்கம். அல்லாஹ்விடத்திலே நேரடியாக கேட்கவே முடியாது என்ற எண்ணத்தை மக்கள் உள்ளத்திலே போட்டது இந்த கபர் வணக்கம். பள்ளிவாசலுக்கு வருபவர்களின் எண்ணிக்கையை குறைத்தது இந்த கபர் வணக்கம். அல்லாஹ்விடத்திலே இரண்டு ரக்கா தொழுது விட்டு கேட்டால் அவன் தேவையை பூர்த்தி செய்வான் என்ற எண்ணத்தை மக்கள் உள்ளங்களிலிருந்து அடியோடு அகற்ற காரணமாக இருந்தது இந்த கபர் வணக்கம். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இடித்து தரைமட்டமாக்க உத்தரவிடுகிறார்கள் எந்த கபராக இருந்தாலும். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயும் ஆங்காங்கே மறுபடி கபர்கள் முளைக்க ஆரம்பித்து விட்டது. இயல்பு மனுஷனுக்கு விடமாட்டான். ஒரு ஆள் மூத்தா போனா கபர் கட்டாம விடுறதில்லை. அது இன்றைக்கு ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? யானைக்கும் கபர் கட்டிட்டாங்க, யானைக்கு கபர் கட்டிட்டாங்க. பொத்தல் புதூர்ல தேவி பத்திரிகை நஜாத்துல கூட நாங்க எடுத்து போட்டிருக்கோம் இந்த மாசத்து பத்திரிகையில. யானை ஒண்ணு இருந்தா பொத்தல் புதூர்ல, அது இறந்து போச்சு. அதுக்கு என்னமோ முஸ்லீம் பேர் வேற வச்சிருக்கிறான். அது மொய்தி பிச்சை, மொய்தி பிச்சைங்கிற யானை இறந்து போச்சு. இறந்து போன உடனே அதை அடக்குவதற்காக மக்கள் கூடி நின்று முருகா என்று விட்ட கோஷமும், நாளைய தக்குபீர் அல்லாஹ் அக்பர் கோஷமும், இயேசு கிறிஸ்துவே என்ற கோஷமும் விண்ணை பிளந்தன. அதை கேட்பவர்கள் உள்ளங்களை எல்லாம் கரைய செய்யக்கூடியதாக இருந்ததா. அந்த யானையை கொண்டு வந்து பெரிய டிராக்டர் உதவியோட கொண்டு வந்து அடக்கி அதுக்கு கபர்களை கட்டிட்டாங்களாம். அதுல வாழைப்பழத்தை தூக்கி போடுறதும் பாலை ஊத்துறதும் காசு பணத்தை அள்ளி போடுறதும் மக்கள் கூட்டம் குறைந்த பாடு இல்லைன்னு பெரிய ருசிகரமா அந்த தேவி பத்திரிகையில எழுதி வச்சிருக்கிறான். அப்ப யானைக்கு கூட கபர் கட்ட நம்ம தயாராயிட்டோம். யானையும் கூட கராமத்து நிகழ்த்திருக்குது. யானையுடைய நாட்களை வச்ச வாழைப்பழத்தை சாப்பிட்டா பிள்ளை பிறக்காதவங்களுக்கு எல்லாம் பிள்ளை பிறந்திருக்குது எழுதி வச்சிருக்கான். பொய் இல்லை, அதுல எழுதிருக்கு.
அப்ப யானை அவுலியா கூட கராமத்து செய்யக்கூடிய அளவிற்கு அப்படி சொன்னால் சொல்லுவார்கள் கொஞ்ச நாளைக்கு பிறகு, யானை அவுலியா நிறைய கராமத்து விளங்கி இருக்குது, பிள்ளை இல்லாத ஆட்களுக்கெல்லாம் பிள்ளையை கொடுத்திருக்கு இந்த யானை, இது ஒரு அதிசயமான அவுலியா என்று சொன்னாலும் சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு இந்த சமுதாயம் கபரு என்று சொன்னால் எதையும் கபராக்க தயாராகிவிட்டார்கள். இரண்டு மைல்கள் அங்கே இங்கேயும் போட்டிருந்தா அதை கபருன்னு நினைச்சுக்கலாம், நாற்பது அடி கபருன்னு நினைச்சுக்கலாம். மைல்கல்லுக்கு ஒரு இது வந்துருப்பாங்களா இல்ல, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கும். பெருசா இடைவெளி இருந்தவுடனே இது ஒரு அறுபது அடி அவுளியாவா இருக்கும் போல இருக்கு. ஆஹ் இந்த அளவிற்கு கபரு மோகம் கொண்டு அழைக்கிறார்கள். எதையாவது கபராக்கி விட வேண்டும். அது இல்லாத அட்ரஸ் எல்லாம் தேவையில்லை, அது திறந்திருக்க வேண்டியதும் இல்லை. கனவுல சீத்தா வந்து நான் இங்க அடங்கியிருக்கேன்னு சொன்னா அங்க ஒரு கபரை கட்டிடுவாங்க. ஏதாவது ஒண்ணுமே நடக்க வேண்டியதில்லை, ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு ஒண்ணு ஒரு கபர், நம்ம ஊர்ல ஒரு கபர் இருக்கணும். அந்த அளவிற்கு இந்த கபரு மோகம் பலவிரித்து ஆடுறதை உணர்ந்து கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருண்டா அந்த வேலையெல்லாம் செய்யும். இது தரமட்டமாக எந்த கபரா இருந்தாலும் சரி, யார் பேர்ல இருந்தாலும் சரி, எந்த அவுலியா பேர்ல இருந்தாலும் சரி, எந்த அம்பியா பேர்ல இருந்தாலும் சரி, இது தரமட்டமாக்குங்கிறாங்க. இதே வேலையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபுல் ஹையாஜ் என்ற தோழரை அழைக்கிறார்கள். அவங்க ஆட்சி காலத்துல அவரை அழைத்து சொல்லுகிறார்கள், அபுல் ஹையாஜே அபு ஆசுக்க அலாமா பாசனி பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் என்னை எந்த திருப்பணிக்காக அனுப்பினார்களோ அதே பணிக்காக உன்னை நான் அனுப்புகிறேன். லா சதா அலல் அர்து கபர முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைதா, உயர்த்தப்பட்டிருக்கின்ற எந்த கபர்களையும் தரைமட்டமாக்காது விடாதே, போய் இடித்து விட்டு வா. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்தில் எனக்கு இட்ட கட்டளை, அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்காக நான் இப்போது உன்னை அனுப்புகிறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய உம்மு என்ற கிதாபிலே சொல்லி காட்டுகிறார்கள். நான் ஷாஃபி இமாம் சொல்லுகிறார்கள், நான் என்னுடைய கண்ணால் எத்தனையோ அன்சாரிகளுடைய கபர்களையும் எத்தனையோ முஹாஜிர் சஹாபாக்களுடைய கபர்களையும் இடித்து தரைமட்டமாக்குவதை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய ஆட்சி, அவங்க வாழ்ந்த காலத்துல உள்ள ஆட்சி. அதை எந்த ஒரு அறிஞரும் அன்றைக்கு வாழ்ந்த நல்லறிஞர்கள் எதிர்க்கவே இல்லை, ஆதரித்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். உம்முல இருக்கிற கிதாபுல் உம்முல தியானத்தின் காலத்துல. அப்போ ஷாஃபி இமாம் சொல்கிறார்கள், என்னுடைய காலத்திலே எத்தனையோ அன்றைய காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அரசர்கள் எத்தனையோ அன்சாரிகளுடைய கபர்கள், சஹாபாக்களுக்கெல்லாம் கபர் கட்டிட்டாங்க அடுத்த தலைமுறையில, முஹாஜிர்களுடைய கபர்களை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அப்போது இருந்த ஒரு அறிஞரும் அதை ஆட்சேபிக்கவே இல்லை. ஷாஃபி இமாமே எழுதின கிதாப் உம்மு, ஷாஃபி மதுஹபுக்கு நேற்று எழுதின கிதாபெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு, அதை சொல்லவில்லை. ஷாஃபி இமாமுடைய கிதாப் அது உம்முலே சொல்லி காட்டுகிறார்கள். இதுதான் காலம் காலமாக நல்லடியார்கள் வாழ்ந்த சலபு சாலிகன்கள் காலத்தில் வாழ்ந்த இந்த நடைமுறை. அவர்கள் எடுத்த முடிவுகளை என்று சொல்ல போனால் அவுலியாக்களை திட்டான், கபரை இடிக்க சொல்லுகிறான். கபரை இடிப்பது அவுலியாக்களை திட்டுவது அல்ல, அவுலியாக்களை மதிப்பது. காரணம், எந்த ஒரு அவுலியாவும் எந்த ஒரு இறைநேசரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவுக்கு மாற்றமாக நடப்பதை விரும்பவே மாட்டார்கள். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசர் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நேசருக்கு குர்ஆன் ஒரு அளவுகோலை சொல்லுகிறது. வலியுல்லா என்றால் அல்லாஹ்வுடைய நேசர். அல்லாஹ்வை நேசித்தால் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன் சொல்லி காட்டுகிறது பாருங்கள். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ் ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதராகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு, ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றான். அப்ப அல்லாஹ்வை நேசிக்கிற யாராக இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி தான் ஆகணும். பின்பற்றினா தான் அல்லாஹ்வை நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். வலியுல்லான்னா அல்லாஹ்வின் நேசர்கள் என்பது பொருள். அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ் அனுப்பிய தூதரைத்தான் பின்பற்றி ஆக ஆக வேண்டும். அப்படியானால் அந்த வலியுல்லாக்கள் இன்றைக்கு இருந்திருப்பார்களே ஆனால், மொஹீத் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்போது இருந்திருப்பார்களே ஆனால், கையிலே கடப்பாறையை தூக்கிக் கொண்டு இன்றைக்கு இருக்கிற அவ்வளவு கபறுகளையும் இடிப்பவர்களில் முதலாவதாக அவர்கள் தான் இருப்பார்கள். இருக்கிற அத்தனை கபர்களையும் தரமட்டமாக்குவதற்கு அவர்கள் தான் தயாராக இருப்பார்கள். ஷாகுல் ஹமீத் வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்றைக்கு ஹயாத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்களே ஆனால், முதன் முதலாக கபர் இடிப்புக்கு எதிராக, கபர் இடிப்பதற்காக போராட்டம் நடத்தக்கூடியவர்களாக, அதற்கு தலைமை ஏற்கக்கூடியவர்களாக அவர்கள் தான் இருந்திருப்பார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு, அதை பின்பற்றுவதுதான் வலிமார்களுடைய வேலை. வலிமார்கள் விரும்பாத ஒரு காரியத்தை வலிமார்கள் பெயரால் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் அகற்ற சொல்கிறோம். வலிமார்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த பதவி இருக்கிறது என்பதை எவனுமே மறுக்க முடியாது. லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் மறுமையிலே பயப்பட மாட்டார்கள். வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அந்த அளவிற்கு நல்ல